Gopuram chits private limited. 12 வருட அனுபவம், 9000க்கும் மேற்பட்ட கஸ்டமர்ஸ். உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஹேஷ் கேஷ் ஆப்பை.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. அரசியல்வாதிகள் தான் நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க போறவங்க.
ம்.
உண்மை என்னங்கிறத நானும் வரணும் ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி நிறைய பேர்கிட்ட பேசி நிறைய தரவுகளை எடுத்து தொடர்ந்து இந்த ஷோ வந்து தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த உண்மை செய்திகள் நிறைய பேருக்கு போய் சேரணும். ஏன்னா இந்த எலெக்ஷன் காலத்துல வந்து நிறைய ஃபேக் நியூஸ் தான் வந்து சுத்துது.
ம்.
நம்ம நேயர்களே நிறைய பேர் வந்து இது உண்மையா பொய்யா செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. நம்ம ஷோவை பார்த்தாலே எது உண்மையா அதை மட்டும் தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மக்களின் சார்பாக மக்களின் குரலாக தான் இம்பர்ஃபெக்ட் ஷோல நானும் வருணும் வந்து பேசுறேன். எங்க டீமும் பின்னாடி வந்து நிறைய சப்போர்ட்லாம் பண்றாங்க. அதனால ஒவ்வொரு நாளும் ஷோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் ரீச் ஆகும், உண்மை என்னங்கிறது போய் சேரும் அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்டா வச்சுக்கிட்டு, ஏன்னா இது எங்க ஷோ கிடையாது, உங்க ஷோ, நீங்க தான் இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணணுங்கிற ஒரு சின்ன கோரிக்கையை வச்சுக்கிட்டு ஷோக்குள்ள போகலாம்.
ம். ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நம்ம ஊர்ல எல்லாம் இப்ப கூட சில இடங்கள்ல வெட்டுக்கூத்து நடக்கும்.
ம்.
மாமன் பொண்ணை கட்டிக்கிற உரிமை எனக்கு இல்லையா, எவன் தாலி கட்டுறான் பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி சவுண்டெல்லாம் விடுவாங்க.
ஆமா.
மாமா பொண்ணு அத்தை பொண்ணுங்கிறதே ஒரு நம்ம கலாச்சாரத்துல ஒரு சுவாரஸ்யமான ஒரு உறவு முறை தான்.
ம்.
பல பேர் மாமா பொண்ணு அத்தா பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்க, அக்கா பொண்ணை கூட வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. சொந்தம் விட்டு போயிடக்கூடாது, சொத்து விட்டு போயிடக்கூடாது, ஜாதி விட்டு போயிடக்கூடாதுன்னு கூட சில கோஷ்டிகள்லாம் கல்யாணம் பண்ணுவாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப என்னன்னா அதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த UCC அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க.
ம்.
உத்தரகாண்ட் மாநிலத்துல அமல்படுத்தப்பட்டிருக்கு அந்த சட்டமுறை வந்து நடைமுறைக்கும் வந்து வந்திருக்கு. அதுல முக்கியமா திருமணம், விவாகரத்து, சொத்துரிமை, லிவிங் டுகெதர் போன்ற அந்த லிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து என்னென்ன பட்டியலுங்கிறத கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுல திருமணம்ங்கிறதுலதான் வந்து இது வந்திருக்கு. மாமா பொண்ணு அத்தா பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறது வந்திருக்கு.
சரி.
இதெல்லாம் தாண்டி அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, பாட்டியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, பாட்டியோடைய அம்மா பூட்டியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுலாம் லிஸ்ட் போட்டிருக்காங்க. ஒரு 32 லிஸ்டா வந்து அது போய்கிட்டு இருக்கு.
ஓ! இல்ல, எல்லாம் சட்டம்னு வந்தா எல்லாத்தையும் சொல்லிரணும்ல. அதனால வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஏற்கனவே அங்க இஸ்லாமியர்கள்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எதிராக தான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு எங்களுக்கு விலக்கு வேணும்னு சொல்லிட்டு உத்தரகாண்ட்ல வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து சில பேர் உத்தரகாண்ட்ல இருக்க சில பேர் கூட what is the procedure to change the state அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்களாம்.
அதுல என்னன்னா அந்த ஸ்டேட்ல இருக்கிறவங்க வேற மாநிலத்துல போனா கூட லிவிங் டுகெதர்ல இருந்தா அந்த மாநிலத்தினுடைய பதிவாளர்கிட்ட பதிவு பண்ணிடணுமா.
ம். ம். ஆமா.
உங்க மாநிலத்துல லிவிங் டுகெதர் கூடாது, ஓகே, பெங்களூர்ல, டெல்லியில, சென்னையில லிவிங் டுகெதர்ல இருந்தா கூட அது பதிவு பண்ணி வைக்கணுமா.
இல்ல, அவங்க உத்தரகாண்ட் ரத்தம் தானே அவங்களுக்குள்ளேயும் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு.
உத்தரகாண்ட் ரத்தமா திறந்தா ஏ பி ஓ இப்படிதான் வரும் ரத்தம்.
இல்ல.
அதே உத்தரகாண்ட் ரத்தம் புதுசா இருக்கே அது.
இல்ல, அது அவங்க சொல்லுவாங்க, நீங்க எங்க மாநிலத்தை சேர்ந்தவங்க தானே, இங்க உள்ள நடைமுறையை தான் பின்பற்றணும்ட்டு.
இன்னும் பாதி பேருக்கு அந்த யூசிசிங்கிறது போய் சேரவே கிடையாது. ஆனா மாமா பொண்ணு அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இந்தியா முழுக்க இந்த செய்தி போய் சேர்ந்துருக்கு. இது யாருடா புது ரூல்ஸ் ஆர்கள் கிளம்பியிருக்காங்க.
ம்.
ஓகே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்து பகுதியில சொல்லுங்க, நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். தென் மாநிலங்கள் இருக்கிற முதல்வர்கள் எல்லாருமே நாங்க நிறைய வரி செலுத்துறோம், ஆனா எங்களுக்கு திருப்பி கொடுக்குறது ரொம்ப கம்மியா தான் கொடுக்குறாங்க. ஒரு ரூபா கொடுத்தா 12 காசு, 16 காசு, 26 காசு தான் திருப்பி வருது. எங்கள் வரி எங்களுக்கு தேவை அப்படிங்கிற கோரிக்கையை வலுத்திருக்கு.
ம்.
இதெல்லாம் தாண்டி சித்தாராமையா டெல்லிக்கே வந்து போயிருந்தாரு. pinarayi vijayan வழக்கெல்லாம் போட்டிருக்காரு. இதை வந்து டைரக்டா டீல் பண்ண மாட்டார்ல பிரதமர் மோடி.
இன்னைக்கு ம்.
அதில் என்ன பண்ணிருக்காரு, இன்டைரக்டா அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு ராஜ்யசபால பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, சில பேர் வந்து எங்கள் பணம் எங்கள் வரி அப்படின்லாம் பேசுறாங்க, இதெல்லாம் நாட்டை பிளவுபடுத்துற செயல், எதிர்காலத்துக்கே இதெல்லாம் ஆபத்தானது அப்படின்னு பிரதமர் மோடி சொல்றாரு.
ம். ம்.
இதே பிரதமர் இவரே சிஎம்ஆ இருக்கப்ப, முதல்வரா இருக்கப்ப 2012ஆம் ஆண்டு குஜராத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் 60,000 கோடி டெல்லிக்கு அனுப்புறோம், ஆனா திரும்ப வர்றதுன்னு ஒரு கேள்விக்குறி போட்டு குஜராத் என்ன பிச்சைக்கார மாநிலமாங்கிறத கேட்டிருக்காரு. Beggar state, I am beggar boy.
ah. Is Gujarat a beggar state அப்படின்ட்டு இருக்காரு. ஆனா வந்து அப்ப அவருக்கு புரியல, அந்த பிஎம்மோட வழி வந்து இப்பதானே தெரியுது பிஎம் ஆனதுக்கு அப்புறம். அதனால இப்ப பேசுறாரு போல இந்த மாதிரி.
அதான் பாரு, எப்ப பிஎம் ஆன வழி நீ தெரியுதுன்னு சொன்னா கூட 2014ல ஒரு பிஎம் ஆட உடனேயே நிதி ஆயோக் தலைவரை கூப்பிட்டு மாநிலங்களை கட் பண்ணுங்கன்னு தானே சொன்னாரு.
சிஎம் வழி தெரிஞ்சிருக்கும்ல. ம்.
பிஎம் ஆன வழி தெரிஞ்சா உடனே நாற்காலியில் உட்காந்து வழி தெரிஞ்சிருமான்னு அதை.
ஆமா, இதெல்லாம் எல்லாம் பிளான் பண்ணி வர்றதுதாங்கிற மாதிரி தான் வந்த உடனே நிதி ஆயோக் கூப்பிட்டு சொல்லியிருந்தாரு.
ம்
இதுல இன்னொரு விஷயம் அவர் சொல்றாரு, அதாவது இதை நியாயப்படுத்துறதுக்காக ஒரு விஷயத்த பொதுத்தனமா வந்து அவர் சொல்லிட்டு போறாரு.
ம்
இப்போ ஒரு மாநிலத்துல வேக்சின் தயாரிக்கிறோம்னா அது மற்ற மாநிலத்தெல்லாம் கொடுக்க கூடாது, நாங்க மட்டும் வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறீங்கன்னு சொல்றாரு. பட் அங்க இங்க தென் மாநில முதல்வர்கள்லாம் அப்படி பேசல.
ம்
வேக்சின் ஒரு மாநிலத்துல தயாரிக்கிறாங்கன்னா எல்லா மாநிலத்துக்கும் போய் சேரணும், ஆனா சரியான அளவு போய் சேரணும் அப்படிங்கிறதான் நாங்க கேட்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
அது சரியான அளவு மட்டும் அவங்க ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
ஆமா, அதான் வந்து நார்த் ஸ்டேட்ஸுக்கு கொடுக்கறத அதிகமா கொடுக்குறீங்க, எங்களுக்கு ரொம்ப கம்மியா கொடுக்குறீங்க அப்படிங்கறதான் இவங்க கேட்கிற ஒரு விஷயமா இருக்குது.
ம்
பட் அதுக்கு பிரதமர் மோடி வந்து இந்த மாதிரி ஒரு பதில சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்புறம் சிபிஎம் உடைய எம்பி ஜான் பிரிட்டாஸ் நாடாளுமன்றத்துல அப்படியே கொதிக்க வச்சிருக்காரு.
ம்.
அவங்களுக்கு பிடிச்ச ராமருங்கிற பேர் எடுத்துட்டேன்.
ஆமா, ராம் அப்படிங்கிற விஷயத்த வச்சுட்டு ராமர் எல்லாருக்கும் பொதுவானவர் அதெல்லாம் பேசியிருக்காரு. கடைசியா என்ன சொல்றாருன்னா, நாங்க கொண்டாடுறது காந்தி ராம், அவர் வந்து மத நல்லிணக்கத்தையும் அன்பையும் போதிச்சாரு.
ம்
நீங்க கொண்டாடுறது நாத்துராம் அப்படின்னு பாஜக காரங்களை பத்தி நாத்துராம் கோட்சேவை தான் நீங்க கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வெறுப்பை தான் பரப்ப பாக்குறீங்க அப்படிங்கிறத ஃபயரான ஒரு ஸ்பீச்ல வந்து பேசியிருந்தாரு.
ம்
அது நிறைய பரப்பப்பட்டுட்டு வருது சமூக வலைதளங்கள்ல.
ம் அதே மாதிரி திமுக எம்பிக்கள் நேற்று நாடாளுமன்றத்துல பேசியிருக்காங்க.
ம்.
முக்கியமா சவுத் சென்னை எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து இந்த பட்ஜெட் வெறும் பூஜ்ஜியம் தான், இன்னொன்னு தமிழ்நாடு வந்து வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்டவ பிரதமர் வந்து பார்க்கவே கிடையாது.
ம்.
ஆனா குஜராத்ல வெள்ளத்தால பாதிக்கப்பட்டப்ப உடனே பிளைட் எடுத்துட்டு போய் அங்க பார்த்து 1000 கோடி நிவாரண நிதி உடனே வந்து வழங்கினாங்க.
ம். ம்.
ஆனா இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை. இந்த பணத்தை கேட்டா கூட நாங்க என்ன ஏடிஎம் மிஷினான்னு கேக்குறாங்க.
ம்.
ஏடிஎம் மிஷினான்னு கேக்குறீங்களா, அதுக்கு இவிஎம் மிஷினால தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்லுவாங்க.
பிரெஞ்சு புரட்சி நடந்தப்ப அந்த மக்கள் வந்து ரொட்டி கேட்டாங்க, ரொட்டிக்கு பதிலாக கேக் சாப்பிடுங்களேன்னு சில பேர்லாம் சொன்னாங்க, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டுலாம் வந்து பேசினாங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி முதுகலை அந்த கியூட் தேர்வு தமிழ்லையும் நடத்தணும் அப்படிங்கிறதையும் ஒரு கோரிக்கையா வச்சிருந்தாங்க.
ம். ஓகே.
அப்புறம் தயாநிதி மாறனும் பேசியிருக்காரு.
ஆமா, தயாநிதி மாறன் அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா வந்து மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்த நிர்மலா சீதாராமன் அங்க கட்சியை கைக்குள்ள போட்டுட்டு முதல்வர் ஆகிடலாம்னு நினைச்சாங்க. அந்த டைம்ல ஒரு வாக்குறுதி வேற கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கு நீட் வராதுன்னு. அந்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து கதை ஒண்ணு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு போனா தமிழ்ல பேசுவாரு, கர்நாடகாவுக்கு போனா கன்னடத்துல பேசுவாரு, பெங்காலுக்கு போனா பெங்காலில பேசுவாரு. இது எப்படி இருக்குன்னா, இந்த கோழி எல்லாம் வந்து இப்போ நம்ம பக்கத்துல வரணும்னா கோழி மாதிரியே கத்தி கூப்பிடுவாங்க, அது நம்மள மாதிரியே பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா வந்தோன்னே வறுத்து சாப்பிட்டுருவாங்க. அந்த மாதிரி மக்களை நினைக்கிறாரு. ஆனா அதெல்லாம் எடுபடாதுங்கிற மாதிரி மோடிக்கு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து அங்க பேசியிருந்தாங்க நாடாளுமன்றத்துல. இப்போ ஒரு நாள் வேற தள்ளி முடிக்கிறாங்க நாடாளுமன்றத்தை. ம்.
ஆமா, என்னன்னா வந்து வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய போறாங்களா சனிக்கிழமை, அதனால ஒரு நாள் தள்ளி முடிக்கிறாங்க.
ம். ஓகே.
எப்பயும் முன்னாடிதான் முடிப்பாங்க. இந்த 17வது மக்களவை கூட்டத்தொடர் சிறப்பா முடிய போகுது.
ம்.
இன்னைக்கு திமுக எம்பிக்கள் கருஞ்சட்டை போராட்டம் வேற நடத்திருக்காங்க டெல்லியில.
ஆமா, அதுதான் வந்து நிதி எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சரிவர கிடைக்கல. அது மட்டும் இல்லாம பேரிடர் நிவாரண நிதி இப்போ வரையும் வரல அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வச்சு நாடாளுமன்ற வளாகத்திலேயே கருப்பு சட்டை போட்டுட்டு போராடி இருக்காங்க.
pinarayi vijayan வந்து டெல்லியில உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு. எங்களுடைய இந்த மாநில உரிமைகள்ல முக்கியமா நிதி தொடர்பான விவகாரங்கள்ல மத்திய அரசு தொடர்ந்து மூக்க நுழைக்க தலையிடுறாங்க, சட்டத்துக்கு புறம்பானதுன்னு வழக்கு போட்டிருந்தாரு. மத்திய அரசு சார்பா வாதிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, கேரளாவுடைய நிதி மேலாண்மை தொடர்ந்து மோசமாகிக்கிட்டு இருக்கு, அதை கட்டுப்படுத்துற நோக்கில தான் மத்திய அரசாங்கம் எல்லா மாநிலங்களுக்கும் அந்த விதியெல்லாம் வச்சிருக்காங்க.
ஓ, நல்ல எண்ணத்துல தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ம்.
ஆமா, அதை வந்து கட்டுப்படுத்தணும், இல்லாட்டி வந்து அந்த மாநிலம் திவாலாயிடக்கூடாதுல்ல, அதனால நல்லெண்ணத்தின் அடிப்படை தான் நாங்க பண்றோம்னு சொல்றாங்க. பட் அந்த தரப்பும் பதில் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
இன்னைக்கு pinarayi vijayan அவரும் டெல்லிக்கு போயிட்டாரு.
ஆமா, ஜந்தர் மந்தர்ல நம்மளும் வந்து போராட்டம் நடத்திடுவோம்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போயிருக்காரு. கம்யூனிஸ்டோட மூத்த தலைவர்கள் டி ராஜா, சீதாராம் யெச்சூரிலாம் கலந்துகிட்டு இருக்காங்க. இதுல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனையும் இங்க தமிழ்நாட்டுல இருந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து ஆதரவு தரேன்னு சொல்லியிருந்தார்ல, அனுப்பி வச்சிருக்காரு. அவர் பேசும்போது பிடிஆர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு. அதாவது ஒன்றியத்துல வந்து தேர்ந்தெடுக்கப்படாத, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தங்க தான் நிதி அமைச்சகத்தை வச்சிருக்காங்க. அவங்க வந்து எங்களை மாதிரி மக்கள் பிரதிநிதிகளை மீறி ஒரு விஷயங்கள் செய்ய பாக்குறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமனையும் வந்து அட்டாக் பண்ணி பேசியிருந்தாரு. ஸோ அவங்களும் போராடிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
அயோத்தியில ராமர் கோயிலுக்கு சிலை பிரதிஷ்டை பண்ணாங்க. அதற்கு பிறகு நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் அந்த அயோத்தி முழுக்க உருவாக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப என்னன்னா, அயோத்தியை சுத்தி ஒரு 15 கிலோமீட்டருக்கு எங்கேயும் நான்வெஜ் கடை இருக்கக்கூடாதான், மதுக்கடைகள் திறந்திருக்க கூடாதான்.
ம்.
அதனால மதுக்கடைகள் எல்லாமே மூடியிருக்காங்க. நான்வெஜ் கடைகளை அகற்ற சொல்லியிருக்காங்க. நான்வெஜ்ஜுக்கு கடைக்கு அனுமதி கொடுக்கவும் மறுத்திருக்காங்க. முக்கியமா KFC வந்து அனுமதி கோரி விண்ணப்பிச்சிருக்காங்க.
ம்.
KFCங்கிறதே அது வந்து நான்வெஜ்ஜுக்கு பேர் போன ஒரு கடை தான்.
ம்.
KFCக்குள்ள ஒருத்தவங்க போறாங்கனாலே நான்வெஜ் நல்லா சாப்பிடணும், அது என்ன ஃப்ரைட் சிக்கன், அதெல்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க.
சிக்கன். ஆமா.
என்னன்னா நீங்க வெஜ்ஜு மட்டும் நீங்க கொடுங்க, நாங்க அனுமதிக்கிறோம்னு இருக்கேன் அந்த அயோத்தி நிர்வாக குழு.
வெஜ் என்ன வாழைக்காய் பஜ்ஜி போட்டு விற்பாங்களா?
கேஎஃப்சிங்கிற பேரு கென்டக்கி ஃப்ரைட் கிச்சன் தான், சிக்கன் தான், கிச்சனே வருது வெஜ் கிச்சன் மாதிரி. கேஎஃப்சியோடைய பேரே அதுதான். அப்ப அந்த பேரையை மாத்த சொல்லுவாங்களே KFV,
அப்படி இல்ல, கென்டக்கி ஃப்ரைடு காலிஃபிளவர் மாத்த வேணாம், நீங்க வச்சுக்கலாம் டைரக்டாவே.
என் பேர்லயே வெஜிடேரியன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதுவும் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு சமூக வலைதளத்துல.
ஆமா, அதே மாதிரி
அந்த கேஎஃப்சி இது பக்கெட்ல புளியோதரை, தயிர் சாதம், அது கேஎஃப்சியில கூட தான் வியாபாரம் ஆகுமா இல்லையா?
அது கோயிலே கொடுப்பாங்களே, யாரு வாங்குவா அங்க வந்து கோயில்ல ஃப்ரீயா கொடுக்கும்போது? அதனால இப்ப என்னன்னா, அந்த ராமர் கோயில் கட்டியிருக்காங்கல்ல, சட்டமன்றத்துல யூபியோட முதல்வர் ஆதித்யநாத் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க மாதிரி ராமர் வந்து அடம்பிடிச்சு வீடு வாங்கிட்டாரு, அவருக்கு அந்த இடத்துல கோயில் கட்டியாச்சு, இப்ப மதுரால கிருஷ்ணரும் அடம் பிடிக்கிறாரு, நம்ம வந்து ஒரு வழி பண்ணிடுவோங்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு.
கடவுள் பேரை சொல்லி யார் யார் அடம் பிடிக்கிறாங்கிறது மக்கள்லாம் இங்க பாத்துட்டு தான் வந்து இருக்காங்க.
அடம் ம்
இன்னொன்னு என்னன்னா, காசியில இருக்கிற நந்தினியும் வந்து அடம் பிடிச்சாராம், அதனால அந்த தடுப்புகள்லாம் வந்து அகற்றப்பட்டிருக்கு.
ம் அந்த ஆமா அவர்
இப்படி பல கடவுள்கள் வந்து வாரணாசியில யூபியில அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்கிறாரு யூபியோடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத்.
ஆமா, அதே மாதிரி இன்னொருத்தர் அடம் பிடிச்சு ஒரு பேரை வாங்கியிருக்காரு. தேர்தல் ஆணையத்துல சரத்பவார் கிடையாது தேசியவாத காங்கிரஸ்ன்னு சொன்னதுனால 3 பேர் கொடுத்திருந்தாரு. அதுல வந்து சரத்பவார் தரப்பு 3 பேர் கொடுத்திருந்தாங்க. இதுல எங்களுக்கு ஒரு கட்சி பேரை கொடுங்கன்னா அதுல தேசியவாத காங்கிரஸ் சரத் சந்திர பவார் அப்படிங்கிற பேரை வந்து அவர் கொடுத்திருக்காரு.
சரத்சந்திர பவார் பேர்லாம் பவரா தான் இருக்கு, கட்சி தான் டொங்குழுந்த மாதிரி இருக்கு.
பேர் ஆமா, ரொம்ப லென்த்தா வேற இருக்கு பேரு. இந்த கட்சிக்கு வாக்களிங்கன்னு அவர் போய் ஓட்டு கேட்கணும். இதுல வந்து உதயசூரியன் சின்ன வேற கேட்டிருக்காங்க, எங்களுக்கு உதயசூரியன், அதுவும் 3 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. உதயசூரியன் வேணா ஆலமரம் வேணா கொடுக்குறோம், அதுக்கு அடியில உட்காந்துக்குங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
அப்படி உட்காந்துக்க வேண்டியதான் சரத்பவார். ஏன்னா யாரும் இல்ல, அவரும் அவங்க மகள் மட்டும் தான் கட்சிக்குள்ள இருக்காங்க.
ஆமா,
நமக்கு தெரிஞ்சவங்க சில பேர் வெளிநாடு போனாங்கன்னா அந்த பயணம் எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுவாங்க, அந்த நாட்டை பத்தி வந்து பேசுவாங்க. சில பேர் பயண கட்டுரை எழுதுவாங்க, இப்ப வீடியோவா பதிவு பண்ணி வந்து காமிக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி சாக்லேட் வாங்கிட்டு வருவாங்க நமக்காக.
அதானே முக்கியமான பாயிண்ட் விட்டீங்களேன்னு பார்த்தேன்.
இப்ப என்னன்னா முதலமைச்சர் mk stalin Spain போயிட்டு வந்திருக்காருல்ல, அதனால உங்களில் ஒருவன் அப்படிங்கிற தலைப்புல கட்டுரையாவே வந்து எழுதியிருக்காரு.
ம்
இது அப்பப்ப வந்து தொண்டர்களுக்கு மடலா எழுதுவாரு முதலமைச்சர்.
ஓகே.
இப்ப இந்த வாரம் பயண கட்டுரையா வந்து எழுதியிருக்காரு.
சாக்லேட் எதுவும் கூட அனுப்பி விடுவாரா கடிதத்தோட?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா.
சரி.
டொலிடோ நகரத்துக்கு நான் வந்து போனேன். அந்த நகரம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு பெருமையான ஒரு நகரம். அந்த நகரத்துல கிபி 3ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ரோமானிய மன்னர்கள் அரண்மனை கட்டியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்த 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மன்னர்கள் அதை புதுப்பொலிவா மாத்திருக்காங்க. வேறு மதத்தினர் கட்டுறதுக்காக இடிக்கல, தரமட்டம் ஆக்கல அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம் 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 ஓகே.
அங்க வந்து யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய மக்கள் பெருவாரியா வாழ்றாங்க. எல்லாரும் ரொம்ப ஒத்துமையா வாழ்றாங்க. அங்க இருக்கிற அரசாங்கம் எல்லாத்தையும் அரவணைச்சு வந்து போறாங்க.
ம்
இதெல்லாம் தாண்டி பிராவோ அப்படின்னு அருங்காட்சியகத்துக்கு நான் வந்து போயிருந்தேன். அந்த அருங்காட்சியகத்துல இளைஞர் நிறைய பேர் வந்து வரலாறு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க.
ஏன்னா சில பேர் இங்க வரலாற்றை மாத்தி எழுதிக்கிட்டு இருக்காங்க, வரலாறுன்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்காங்கிறத சொல்லியிருக்காரு.
இது பயண கட்டுரை மாதிரி தெரியலையே, அவங்கள அடிக்கணும்னே ஓட்ட கட்டுரை மாதிரி இருக்குது.
அதையும் சொல்றாரு. அதுல அரசியல் இல்லாமையா, அப்ப அரசியல் செய்யாம என்ன அவியலா செய்வாங்க கேட்டார்ல, அதுல பயண கட்டுரையும் ஃபுல்லா அரசியல் தான் எழுதியிருக்காரு அவரு.
ஆமா, அதே மாதிரி இந்த பயண கட்டுரைங்கும் போது பயணம் பண்றதுக்கு இங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து பேருந்துகளை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் தொடர்ச்சியா வந்து நிறைய கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
நேத்தும் வந்து பேச்சுவார்த்தை நடந்தது.
ம்.
அரசோட நடந்த அந்த நேத்திய பேச்சுவார்த்தையும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இப்ப இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க போக்குவரத்து துறையில இருந்துன்னா 14 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க.
ம்.
இந்த குழு வந்து அவங்களோட அந்த ஊதிய பரிந்துரைகள் பத்தி ஆலோசனை எல்லாம் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அடுத்த பேச்சுவார்த்தை 21ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொரு பக்கம் தேமுதிக அவங்களும் பேச்சுவார்த்தைக்கு தயாராயிட்டாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து 14 சீட்டு வேணுமாப்பா, 14 மக்களவை தொகுதிகள் வேணுமா, அதை தாண்டி ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணுமா.
ம்
மொத்தம் 4 4 ஆப்ஷன் தான் தமிழ்நாட்டுல இப்போதைக்கு இருக்கு.
ம்
ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு ஏடிஎம்கே, இன்னொன்னு பிஜேபி, இன்னொன்னு தனித்து நிக்கணும்.
ம்
நிறைய பேர் தனித்து நிக்கணும்னு தான் சொல்றாங்க, அதுவும் பரிசீலனையில இருக்கு. இதெல்லாம் தாண்டி எந்த கட்சிகள் 14 சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்க கூட கூட்டணின்னு சொல்றாங்க.
இது எந்த மாதிரியான ஒரு விஷயம் தெரியல. யாரு கொடுத்தாலும்
ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது இல்ல. அதுவும் பாரு, எந்த கொள்கையும் கிடையாது இதுல.
யாரு கொடுத்தாலும் போவாங்க.
பிஜேபி வேற கொள்கை, டிஎம்கே வேற கொள்கை, ஏடிஎம்கே வேற வேற ரூட்ல பயணிக்கிறாங்க.
இல்ல சீட்டு மட்டும் தான் கேக்குறாங்களா இல்ல வேற?
அதை 2019லயே பார்த்தோம். சுதீஷ் வந்து டிஎம்கே பக்கம் வந்தாங்க, இவங்க அதிமுக பக்கம்லாம் வந்து போய்கிட்டு தான் இருந்தாங்க. திருப்பி அதே குத்து தான் இவங்க வந்து பண்றாங்க. அதை பப்ளிக்கா வேற பேசுறாங்க, கூச்சமே இல்லாம பிரேமலதா.
ம்
14 சீட்டுன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து சரத்குமார் கூட வேணா கூட்டணி வைக்கலாம்.
ம் அவரே இங்க ஒரு சீட்டுக்கு இங்க கேட்டுக்கிட்டு இருக்காரு பாஜகல.
ஒரு சீட்டு அவருக்கு போக மீதி 32 நிக்கலாம்ல தேமுதிக. 14 சீட்டு தான் வேணுங்கிறாங்க.
ஆமா, ரெண்டு நம்ம ஷோ ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம், நிறைய ஃபேக் நியூஸ் வருது, நம்ம நிறைய உண்மைகளை கண்டுபிடிச்சு சொல்றோம்னு.
ஆனா என்ன ஜெயிச்சிருவாங்களாம்.
அது மாதிரி ஒரு ஃபேக் நியூஸ் நேற்று பரவிட்டு இருந்தது.
ம்.
என்ன அப்படின்னா, தலைவர் அண்ணாமலை தட்டி தூக்கிய முன்னாள் எம்எல்ஏக்கள்னு பிஜேபியில இருந்து ஒரு போஸ்டர் மாதிரி போட்டு அது சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுல கருப்புசாமி அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ, இவரையும் நாங்க தட்டி தூக்கியிருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. டக்குன்னு இதை பார்த்தோன்னு அவருக்கு ஷாக் ஆயிருக்கு. நிறைய பேர் வாட்ஸ்அப்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் ஃபேஸ்புக்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. நான் அவங்க கூடலாம் போய் சேரலாம் கிடையாது, நான் எப்பவும் அதிமுகல தான் இருப்பேன், அம்மா எனக்கு செஞ்சதுக்கு நான் வேற எந்த கட்சிக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காரு. ஆனா பாஜகல இருந்து பேசினாங்களாம் அவர்கிட்ட, நாங்க அவங்க கூடலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாராமா.
ம். சொல்லியிருக்காரு. அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாரும் 1985, 89, 91ல எம்எல்ஏ ஆனவங்க, எம்பி ஆனவங்க தான் இருக்கு.
ம் ம் ஆமா,
அவங்க வயசெல்லாம் பார்க்குறோம் 85+, 80+, 70+ தான் இருக்கு. ஆனா கூட அண்ணாமலை எப்படி வெயிட்டா காட்டியிருக்கோம் பார்த்தீங்கள.
சீனியர் சிட்டிசனுக்கு இந்த மாதிரி ஒரு சலுகை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வந்து டெல்லியில பக்கத்துல ஆக்ராலாம் சுத்தி காமிக்கிறாங்களாம்.
ஓ, அதுக்காகவே கட்சியில சேர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சில பேரு.
முதியவர்கள் சுற்றுப்பயணம் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஆர்பி உதயகுமார் அன்னைக்கு வந்து புடி புடின்னு பிடிச்சிருக்கிற அண்ணாமலைய என்னங்க நேத்து வந்துகிட்டு என்ன மாதிரி பேசிட்டு இருக்காரு, நான் வந்து இங்க மரியாதையோட சொல்றேன், அவர் வந்து எல்லாமே உரிமையில தான் பேசினார்.
ஓகே. ம்.
ஆர்பி உதயகுமார் என்ன ஆளு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. லேகிய வியாபாரம் பண்ற மாதிரியே இருக்குங்க அவர் பேசுறது. இப்ப இந்த லேகியம் வாங்கலைன்னா இனிமேட்டு உங்களுக்கு கிடைக்காது, லேகியம் இப்ப இது விற்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. செஞ்சு போய் சொல்லுங்க, நாங்கெல்லாம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், வேஷ்டி அவுத்துட்டு ஓடி போயிருவாப்புல.
இல்ல லேகி.
கட்சிக்கு கட்டுப்பட்டு நாங்க அமைதியா இருக்கோம், எலெக்ஷன் முடிஞ்சு நான் பாக்குறேன், இதே நான் பிரஸ் மீட்லாம் கொடுக்குறேங்கிறாரு மதுரை ஸ்லாங்ல.
ம்ஹும். ஆனா அவர் எவ்வளவுதான் கூவி கூவி வித்தும் லேகியம் விற்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு கவலை வந்து இருக்கு அண்ணாமலைக்கு.
விற்கும் நம்புறாரு தமிழ்நாட்டுல.
சரி, அவர் நம்பிக்கிட்டு இருக்கட்டும். இன்னொன்னு, இன்னைக்கு சென்னையில வந்து கொஞ்சம் பரபரப்பான ஒரு செய்தியா மாத்தி விட்டாங்க.
ம்
சில பள்ளிகளுக்கு, தனியார் பள்ளிகளுக்கு, இங்க அண்ணா நகர்ல உள்ளது, பாரிஸ்ல உள்ளது, ஜே ஜே நகர்ல உள்ள பள்ளிகளுக்கெல்லாம் வந்து ஒரு மெயில் போயிருக்கு.
ம்
உங்க ஸ்கூல்ல வந்து பாம்பு வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாம் த்ரெட் மெசேஜ் போனோம்னு நிறைய பேரண்ட்ஸ் கிளம்பி ஸ்கூலுக்கே போயிட்டாங்க. பள்ளி நிர்வாகமே பேரண்ட்ஸ்க்கு மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சாங்க, வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ போலீஸ் வந்து அங்க போய் மோப்ப நாய்களோட போய் இறங்கி எல்லா சோதனையும் பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் பதற்றப்பட வேணாம், இது வதந்தியா தான் இருக்கும், நாங்க வந்து இந்த சோதனையோட முடிவுல சொல்றோம்னு போலீஸ் சொல்லியிருக்காங்க. ஆனா யாரோ சில விஷமிகள் இந்த மாதிரி வதந்தி பரப்பியிருக்கலாம் அப்படிங்கிறதான் நமக்கு கிடைச்ச தகவல்.
ம் NIA அலுவலகத்துல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து ஆஜராகிட்டு இருக்காங்க நேத்துல இருந்து. நேத்து வந்து சாட்டை துரைமுருகன், இசை மதிவாணன், முருகன்கிறவங்க வந்து ஆஜராகி விளக்கம் கொடுத்தாங்க. காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்ச விசாரணை 9 மணி நேரம் தொடர்ந்து நடந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க. இன்னைக்கு வந்து இடும்பவானம் கார்த்திக் உள்ளிட்டவங்க NIA அலுவலகத்துல ஆஜராகி விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
எதுக்காக அப்படின்னா வந்து 2022 சேலத்துல வந்து நவீன் சக்கரவர்த்தி, சஞ்சய் இவங்க 2 பேர்ட்டு இருந்து துப்பாக்கிலாம் பறிமுதல் பண்ணாங்களாம். அவங்களை விசாரிச்சப்ப வந்து ஆயுத போராட்டத்துக்கு தயாரானோம் அப்படின்லாம் பேசினாங்களாம். அப்புறம் வந்து நிறைய பேர்ட்ட விசாரிக்கிறப்ப தொடர்பு என் நாம் தமிழர் கட்சி வரைக்கும் வருதுங்கிற அடிப்படையில தான் NIA கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
இவங்க தரப்புல என்னங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சேலத்துல வந்து ஆஜராயிருந்தாரு சீமான்.
ஆமா. ம்.
அவர் பேசுறப்ப NIA வரைக்கும் போயிட்டாலே கட்சி வந்து ஹிட்டு தான், நாங்க நேர்மையான வழியில தான் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், NIA வச்செல்லாம் எங்க தம்பிகளை அச்சுறுத்த முடியாது, நான் இருக்கிற வர நாம் தமிழர் கட்சியும் உடைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு சீமான்.
ஆமா, சொல்லியிருக்காரு. ஆனா இந்த NIA ரைடுக்கு அப்புறம் நடந்த சில கூட்டங்கள்ல பின்னாடி அவர் பேசும்போது இருக்க பேனர்கள்ல சில மாற்றங்கள் பண்ணியிருக்கதாவும் சொல்றாங்க.
இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி புழல் சிறையில் இருக்காரு. ஆனா அப்பப்ப வந்து தூரத்து சொந்தம் விசாரிக்க போற மாதிரி இடி அதுக்கப்புறம் ஐடி எல்லாம் ரைட் பண்ணிட்டே இருப்பாங்க அவருடைய வீடுகள்ல, நண்பர்கள் வீட்டுல, அப்புறம் அவருடைய அலுவலகத்துல அப்படின்னு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அவருடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. செந்தில் பாலாஜியோட அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க இடி தரப்பினர்.
ஓஹோ. ஆ.
என்ன வந்து சொல்றாங்கன்னா, அசோக் எங்கங்கிற கேள்விதான் முன்வைக்கிறாங்கன்னா இடி.
விசாரிச்சுட்டு இருக்காங்க. லுக் அவுட் நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து வெளிநாட்டுக்கும் தப்பிச்சு போயிருக்க முடியாது, இந்தியா கூட தான் இருக்காரு அசோக்கு. ஆனா இவங்ககிட்ட தான் இவ்வளவு உளவுத்துறை இருக்கு, NIA இருக்கு, இவ்வளவு விசாரணை இருக்கு. ஆனா கூட அப்பா அம்மாட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பல மாதங்கள் கழிச்சு போய் கேக்குறாங்க, என்ன உங்ககிட்ட போன் பேசுறாங்களாமே, எங்க இருக்காரு அவரு சொல்லுங்க அப்படின்னு.
பாயிண்ட் வரட்டும். ஆமா ஆமா, இடிஎம் இதுல வேற இன்னைக்குதான் அவரோட வீட்டுல இருக்க சிசிடிவி காட்சிகளை பாக்குறாங்களாம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
என்ன எப்ப நடந்ததுக்கு எப்ப பாக்குறாங்க?
எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது நேரம் வரவ அப்பப்போ வந்து சும்மா கூப்பிட்டு பாக்குறதுதான்.
அப்பப்ப ஜஸ்ட் ஒரு இது மாதிரி பண்ற மாதிரி. இடி ஆனா ஸ்ட்ரிக்டா பண்ணுவாங்க சில விஷயங்கள், இதையும் ஸ்ட்ரிக்டா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
செந்தில் பாலாஜி வந்து ரொம்ப தெளிவா இருக்காராம், திமுகல இருந்து இங்கே நான் போக மாட்டேன்னு. ஏன்னா இலாக்கால அமைச்சரா கொடுத்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்குல்ல, சிறையில இருந்தா கூட நீ அமைச்சர் தான்.
ஆமா ஆமா, அமைச்சர். ஆமா. இன்னொரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல ஒரு சோகமான செய்தி தான். ஊட்டியில வந்து மேத்யூ அப்படிங்கிற கேரளாவை சேர்ந்தவர் வீடு கட்டிட்டு இருந்திருக்காரு. அந்த வீடு கட்டும் பணியில 17க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஒரு பகுதியில வேலை பார்த்த ஒரு 12 பேர் ஒரு பகுதியில வேலை பார்த்த இடத்துல மண் சரிஞ்சு ஒரு கட்டடம் வந்து அவங்க மேல இடிஞ்சு விழுந்திருக்கு. இதுல 12 பேர் சிக்கியிருக்கதா சொல்றாங்க. 6 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. மீதி 6 பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க விதிமீறி கட்டியிருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. பட் பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம் அந்த மாதிரி கட்டட வேலைகள்ல. இப்போ அவங்களுக்கு நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு சார்பில் உயிரிழந்தவங்களுக்கு 2 லட்சமும் காயமடைஞ்சவங்களுக்கு 50,000மும்.
இன்னொன்னு, பாகிஸ்தான்ல தேர்தல் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. அங்க வந்து 12வது தேர்தல் நடந்துகிட்டு இருக்கான்.
ஆமா, நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் வந்து சிறையில இருக்காரு, இம்ரான் கான். சிறையில இருந்தே ஜெயிச்சு காட்டுவோம்னு அவங்களோட அந்த PTI கட்சியிலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஷெபாஸ் ஷெரீப் அவர் வந்து திரும்ப பிரதமர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு இதோட பார்த்துட்டு இருக்காரு. பட் போலிங்லாம் முடிஞ்சு
நடுவுல ராணுவம் எட்டி பார்க்குமே அப்பப்ப அந்த நாட்டுல.
ராணுவத்துக்கு யார் ஒத்துக்குறாங்களோ அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பார்ப்போம் யாரு ஜெயிக்கிறாங்கன்ட்டு.
கூகுள் பே ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு ப்ளூ கலர்ல.
நீ ஒன்னையும் சொல்ல வேணாம், நீ என்ன சொல்ல போறேன்னு தெரியும். பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைமா.
தமிழக வெற்றி கழகத்துல நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அதை ப்ரூஃப் பார்த்து 10க்கு 3 மார்க் போட்டிருக்காங்க.
என்னடா மார்க்லாம் போடுறீங்க?
மக்களவை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சரத்குமாரின் சமக கட்சி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்.
அண்ணாமலை இதான் வாய்ப்பு, இவர் தலையில 4 சீட்டை கட்டிட வேண்டியதுதான்.
ஒவ்வொரு இந்தியரின் இதயம்தான் எனது வீடு, ராகுல் காந்தி.
சத்தம் போட்டு சொல்லாதீங்க ஜி, புல்டோசரோட ஒரு குரூப் சுத்திட்டு இருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு பிரதமர் மோடிக்கு வந்து விருது கொடுத்துடலாம். சிஎம் இருக்கப்போ ஒரு பேச்சு, வரி எங்க, நாங்க என்ன பிச்சைக்காரங்களாம் கேட்கறது. சிஎம் பிஎம் ஆனதுக்கு பிறகு என்னங்க வரி என்ன என்ன பணம்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன நாட்டை பிளவுபடுத்த பாக்குறீங்களா நீங்க அப்படின்னு பேசுறாரு.
என்னங்க கேக்குறீங்க?
அதனால வந்து எப்படி எப்படிலாம் மாத்தி மாத்தி பேசுறாரு.
ஆமா,
அதனால மாத்தி யோசி, இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சு.
அதான் அப்படியே 10 வருஷத்துல மாத்தி யோசிச்சிருக்காரு. 12 வருஷத்துல
12 வருஷத்துல இல்ல, 2 வருஷத்துலயே மாறிட்டாரு. நிதி ஆயோக் தலைவர் சொன்னார்ல.
மாறிட்டாரு. அங்கேயே மாறிட்டார்ல, 14லயே மாறிட்டாரு. ஆமா,
சரி, ஓகே. இப்ப நாடாளுமன்றத்துல பேசுனதுனால மாத்தி யோசிங்க விருது வந்து கொடுத்துட்டு
மக்கள் ஒருவேளை மாத்தி யோசிச்சுட்டாங்கன்னா 2024ல அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
கோபுரம் சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் 12 வருட அனுபவம், 9000த்திற்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் ஆஷ் கேஷ் ஆப்பை.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.